Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான கருவேப்பிலை ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை கருவேப்பிலை தொக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மூணு மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். சப்போஸ் வெளியே நீங்கள் தங்கி ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போது சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் செய்ய முடியாத நேரத்தில் இதையும் கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த கருவேப்பிலை ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கருவேப்பிலை ஊறுகாய் செய்கிறதுக்கு இந்த பவுலில் தான் கருவேப்பிலையை அளந்து எடுத்துக்க போகிறேன். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நல்லா தலை முங்குற அளவுக்கு கருவேப்பிலையை அளந்து எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமான காட்டன் துணியில் நல்லா சுத்தம் பண்ண கருவேப்பிலையை இந்த மாதிரி பரப்பி விட்டு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் தான் ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வெயிலில் கூட ஒரு பத்து நிமிஷம் உலர்த்தி எடுத்திங்கன்னா சட்டுன்னு காஞ்சிடும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி உலர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து புளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளியை ஒரு கால் லிட்டர் அளவுக்கு மட்டும் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி போதும் ஊறுகாய் செய்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், இதை நல்லா கரைச்சி நான் திக்காக வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு தண்ணியில் கரைச்சி எடுத்தால் போதும். அடுத்து நல்லா அடிகனமான கடாயை சூடு பண்ணிக்கோங்க. கடாய் சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்திங்கன்னா வெந்தயம்லாம் லேசாக நிறம் மாறி வரும். மல்லிலாம் நல்லா வாசனை வர ஆரம்பித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், வெந்தயம்லாம் லேசாக நிறம் மாறி வந்திருக்கு. சுத்தமான ஈரப்பதம் இல்லாத மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். அதே கடாயில் கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக மிதமான தீயில வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வறுபடக்கூடாது, கொஞ்சம் லேசாக சுருங்கி வர வரைக்கும் வறுத்து எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், இது ஒரு நாலு நிமிஷம் தான் நான் வறுத்து எடுத்திருக்கேன் மிதமான தீயில. இது லேசாக சுருங்கி வந்திருக்கு, லேசாக நிறம் மாறி. இந்த பக்குவத்துக்கு வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவோடவே இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. தண்ணி சேர்க்காம இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிவிட்டு அதே கடாயில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயத்தை தூள் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு மூணு காஞ்ச மிளகாவை துண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு முப்பது பல் பூண்டை உரிச்ச பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு நல்லா சிவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பூண்டோட ஃப்ளேவர்லாம் எண்ணெயில் இறங்கும்போது ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு நல்லா சிவந்து வந்த பிறகு ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலையை இதோட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது லேசாக வதக்கிக்கோங்க. இதோட பச்சை வாசனைலாம் போகட்டும். இப்போ இது ஒரு நாலு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கியிருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், இது லேசாக கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க புளி கரைசல் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா சுண்டி வர ஆரம்பிக்கும். இது நல்லா கொதித்த பிறகு இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது இன்னும் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு திக்கான அல்வா பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வெல்லம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த இனிப்பு சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இது நல்லா திக்காக மாறி வந்திருக்கு. நல்லா ஒரு திக்கான அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இதை அப்படியே விட்டுடுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரான கருவேப்பிலை ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதை மூடி போட்டு மூடாதீங்க. ஏன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு மூடி போட்டு மூடினிங்கன்னா அந்த சூட்லேயே ஆவிலாம் தண்ணியாக உள்ளே இறங்க ஆரம்பிக்கும். ஊறுகாய் கெட்டு போக நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை ஓப்பன்லேயே வச்சு இதை நல்லா ஆற வைங்க. இது நல்லா ஆறின பிறகு ஒரு சுத்தமான கண்டெய்னரில் போட்டு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா சாதத்தோட கூட சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சுத்தமான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஊறுகாய் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.